செம்ம என்ஜாய். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் பக்கத்தில் இருக்கிற கொடிவேரி டேமுக்கு தான் வந்திருக்கிறோம். இங்கே பாருங்க, எல்லாம் பொங்கல் நாளதுமா திருவிழா போல களை கட்டி இருக்குது. சத்தியமங்கலத்தின் இது ஒரு அடையாளம், சுற்றுலா தலம்னு கூட சொல்லலாம். இந்த இடத்துல தான் சின்ன தம்பி படம் மூவி எடுத்திருக்காங்க. மேலே அந்த குஷ்பு மேம் நின்று பாட்டு பாடுவாங்க, நலுங்கு வைக்கிற சீன் எல்லாமே இந்த இடம் தான், கொடிவேரி டேம் தான். பார்த்துக்கோங்க சொந்தங்களே, இந்த கொடிவேரி டேம்கிட்ட நிறைய தமிழ் சினிமாக்கள் எடுத்திருக்கிறாங்க. கிராமத்து சினிமாக்கள் நிறைய எடுத்திருக்கிறாங்க இங்கே. இப்போ இது சுற்றுலாத்தலமாக மாறி மக்களுக்கெல்லாம் இது ஒரு வரப்பிரசாதமாக ஆயிடுச்சு. இந்த அணைக்கட்டில இருந்து தண்ணி வர்றது அப்படியே அருவி போல் ஊத்துறது ஆனந்தமாக இருக்குதுங்க. கொடிவேரியில குளிக்க வந்திருக்கோம். ஜாலி ஃபன்னான ஃபன்னு என்ஜாய்மெண்ட். ஹாப்பி பொங்கல். பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். பொறுங்க பொறுங்க, உங்களோட மைண்ட் வாய்ஸ் எனக்கு கேட்டுருச்சு. இவ்வளோ சந்தோஷமாக குளிச்சிக்கிட்டு இருக்கிற பேக்ரவுண்ட் மியூசிக் எதுக்குமா இப்படி சேடாக வச்சுருக்கேன்னு தானே கேட்குறீங்க. நம்ம என்ன தான் சந்தோஷமாக இருந்தாலும் அதை பார்த்துட்டு பொறாமப்படுறதுக்குன்னே ஒரு கூட்டம் இருக்கும். இருந்தாலும் அதுங்களுக்காக இந்த மாதிரி சேடான மியூசிக் வச்சுக்கிட்டேன், மற்றபடி ஒன்றும் இல்லை. இருந்தாலும் all in all Anushya always happy தான்.
இங்க பாருங்க மக்களின் வெள்ளத்தை. ஐயோ, இந்த கொடிவேரி டேம் மாதிரி ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் ஒவ்வொரு நீர்நிலைகளிலையும் இருக்கு. ஸோ நம்ம இயற்கை அன்னையை போற்றுவோம். இங்க பாருங்க, குளிக்க வந்துட்டு குப்பையெல்லாம் போடாதீங்க. இந்த ஆத்தங்கரை குளத்தங்கரையெல்லாம் நம்ம தான் தூய்மையாக வச்சுக்கணும். மாநகராட்சியும் சப்போர்ட் பண்ணுவாங்க. இருந்தாலும் நம்மளுடைய கடமைகள் என்ன, அடுத்த சங்கதிகளுக்கு நம்மளும் இந்த நீர்நிலைகளை தூய்மையாக கொடுக்கணும். ஸோ வரவங்க அதிகமாக குப்பையை போடாமல் நல்லா சேஃபாக இயற்கை தண்ணியில் குளிச்சுட்டு தூய்மையாக தூய்மை உள்ளங்களோட நல்லா இருங்கன்னு சொல்லி கேட்டுக்கிறோம். எப்படிப்பா இருந்துச்சு குளிச்சது?
சூப்பரா என்ஜாய் பண்ணோம் இன்னைக்கு நாங்க. பொங்கல் உடனே பொங்கிடுச்சு எங்களுக்கு. அவ்வளவு என்ஜாய் பண்ணோம். பாருங்க, எங்க ஆயா சொல்லி வாய முடியல, ஒருத்தன் பேம்பஸ போட்டு.
ஆமா, அது தவிர்க்க முடியாது. இருந்தாலும் மக்கும் குப்பையா இருந்தா பிரச்சனை இல்லை. மக்காத இந்த பிளாஸ்டிக் வாட்டர் பாட்டில் இந்த மாதிரி பிளாஸ்டிக்லாம் ஆத்தங்கரை குளத்தங்கரையில போடாதீங்க. ஸோ இயற்கை அன்னையை போற்றுவோம். இயற்கை அன்னைக்கு மீறி எதுவுமே இல்லை. இயற்கை சக்தி வந்து பொறுமையா இருக்கிற வரையும் தான் பொறுமையா இருக்கும். பொங்கி எழுந்துருச்சுன்னா யாரும் தாங்க மாட்டோம். ஆமா, சரி, ஓகே சொந்தங்களே. அதாவது பார்த்தீங்கன்னா பொங்கல் நாள் அதுமா கொடிவேரியில் அழகாக நீராடி விட்டு இப்போ நம்ம பக்கத்தில் இருக்கிற பண்ணாரி அம்மன் கோவிலில் வந்திருக்கிறோம். யார்த்தா பண்ணாரி அம்மன் கோவில் ஏதோ வேலையெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். கோவில் வேலையெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ ரொம்பவுமே கூட்டமாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது. என் பிள்ளைங்க வாங்கம்மா, மன நிறைவா சாமி கும்பிடுறதுனால ஸோ மன நிறைவா அம்பாளை பார்க்க போறோம். அம்பாளுக்கு கனிமாலை, அம்மாவை குளிர்ச்சியா வச்சுக்க கனிமாலை சாத்துறோம். எல்லாத்துக்கும் எல்லாத்து சார்பாகவும் நல்லபடியா வேண்டிக்கிறோம். நம்ம வீட்டு பிள்ளைங்க எல்லாம் இன்னைக்கு பாருங்க, பாருங்கம்மா.
நம்ம பொம்பளை பாருங்க.
செம்ம கிரௌடு. இந்த கூட்டத்துல சாமி பார்க்க வந்திருக்கிறோம். இன்னும் 2 மாசத்துல அம்மாவுக்கு குண்டம் நடக்க போகுது. பொங்கல் நாள் அதுமா எல்லாம் வீட்டில் பொங்கல் ஆக்கி சாப்பிட்டுட்டு சன் டிவியில் விஜய் டிவியில் ஏதாவது புது படம் போடுவாங்க பார்ப்பாங்கன்னு பார்த்தா இங்கே பாருங்க கோயிலில் எத்தனை கூட்டம். ஐயோ கடவுளே, எல்லாம் நம்மள மாதிரியே பயபக்தியாக வந்திருக்கிறாங்க சாமி கும்பிட்றதுக்கு. வாங்கடியம்மா, எங்கள் அம்மாவை பார்க்க போகலாம், பண்ணாரி அத்தாவை.